வணக்கம் நண்பர்களே. இன்னா செய்யாமை அதிகாரத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆறாவது குறள் வந்து வந்துட்டோம். இந்த ஆறாவது குறள்ல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னா என தான் உணர்ந்தவை துண்ணாமை வேண்டும் பிறன்கண் செயல். ஒரு சிம்பிளா சொல்றார். இப்ப நீ வந்து உனக்கு வந்து நஷ்டங்கள் வரும்போது, உனக்கு துயரங்கள் வரும் பொழுது, உனக்கு கஷ்டங்கள் வரும்போது, இப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது உனக்கு மட்டும் இல்லை, நீ விரும்பக்கூடியவர்களுக்கு, உன்னுடைய பிள்ளைகளுக்கு, உன்னுடைய மனைவிக்கு இப்படின்னு பார்த்தா அவர் வந்து சொல்றார், நீ எவைகளையெல்லாம் இன்னா என தான் உணர்ந்தவை துண்ணாமை வேண்டும் பிறன்கண் செயல். அப்படி நீ வந்து எது எதெல்லாம் வந்து ஐயோ இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, எனக்கு ஐயோ இது பெரிய கஷ்டமாச்சே, இதெல்லாம் எப்படி வந்து எப்படி வந்து மக்கள் இதை பொறுத்து விட முடியும், எப்படி இதை வந்து பொறுத்துக்கிட்டாங்க, எவ்வளவு பெரிய கஷ்டம் தான் அப்படின்னு சொல்லி நாம வந்து நிறைய வந்து நமக்கு தெரியும் இதெல்லாம் இன்னாமை. அப்போ இந்த இன்னா என தான் உணர்ந்தவை, இன்னா என தான் உணர்ந்தவை, அப்ப நீ இவ்வளத்தையும் வந்து இது தவறு, இது வந்து ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடியது, ஒருவருக்கு வந்து துன்பம் விளைவிக்கக்கூடிய அந்த காரியங்கள் எல்லாம் உனக்கு தெரியும். இப்படிலாம் தெரிஞ்சு வந்து நீ நிறைய காரியங்கள்லாம் நீ செய்துகிட்டு இருக்க.
ஆஹ் பிள்ளைகளுக்கு ஒண்ணுன்னா ஓடுற, ஆஹ் பெண்டாட்டிக்கு ஒண்ணுன்னா ஓடுற, இப்படிலாம் வந்து உன்னுடைய குணங்கள்லாம் இருக்கு, நல்ல பரவாயில்ல. அப்போ அவர் சொல்றாரு, இன்னா என தான் உணர்ந்தவை துண்ணாமை வேண்டும் பிறன்கண் செய். சரிப்பா, நீ இவ்வளத்தையும் வந்து த அந்த இன்னாத ஒரு காரியம்னு நீ மற்றவங்கள் மத்தியில எல்லாம் இது வந்து ஆஹ் ஆமா சார் இதெல்லாம் எவ்வளவு தவறு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இதை வந்து நீ மற்றவனுக்கு ஏன்பா இதையெல்லாம் செய்த? நீ வந்து ஆஹ் ஆஹ் உன்னுடைய பொருளை யாராவது எடுத்துக்கிட்டாங்கன்னா எவ்வளவு கஷ்டம். ஓ, உன்னுடைய பொருளுக்கு வந்து ஒரு சேதாரத்தை உருவாக்கிட்டாங்கன்னா எவ்வளவு கஷ்டம். அன்னைக்கு ஒருத்தர் வந்து ஆஹ் பட்ட வேதனையை நீங்க பார்க்கணுமே. ஒருத்தர் வந்து ஒரு பைக், நல்ல பெரிய பைக் வச்சிருந்தாரு. அவர் வந்து ஒரு இடத்துல போய் ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போய் அந்த தன்னுடைய வண்டியை வந்து அந்த அந்த மண்டபத்துக்கு கீழே வந்து அந்த வண்டியை நிப்பாட்டி அது வந்து மேலே போய் அவங்களெல்லாம் பார்த்துட்டு சாப்பிட்டு விட்டு வரும்பொழுது பார்த்தா அந்த வண்டியில வந்து அந்த அந்த லாக் பண்றுவாங்க இல்லையா, அந்த லாக் பண்ணலை. ஆனா லாக் பண்ணாம அவரு போயிருக்காரு. ஆனா இவங்க வந்து என்ன செய்துட்டாங்க, யாரோ ஒருத்தர் அதுல வந்து அந்த லாக்ல வந்து மண்ணள்ளி போட்டார். ஒரு ஒரு வேலை தொழில்ல உள்ளவர் உடனே என்ன சாப்பிட்டுட்டு போனோம். அது பட்ட துயரம் முடியல, ரெண்டாயிரம் ரூபாய் செலவு. அன்னைக்கு வந்து நடந்து போய் அதுக்கப்புறம் அந்த சாயங்காலம் திருப்பி வந்து அந்த வண்டியை தூக்கிட்டு போய், ஆக இப்படி பிறருக்கு வந்து என்ன செய்யறாங்க. இன்னா என தான் உணர்ந்தவை இதே ஆளு இத வந்து மற்றவர்களுக்கு வந்து செய்ய அவங்க துணியும் பொழுது அவங்க அங்க யோசிக்கிறாங்க.
அவன் செய்தவனும் அதை யோசிக்கணும், அந்த இவங்களும் நாளை பின்ன ஒரு காரியம் வந்து செய்யணும் போது வேண்டாம், இந்த துன்பம் எனக்கு தான் தெரியும், இதுல எவ்வளவு கஷ்டம் இருக்கு, நாம ஒருத்தருக்கு வந்து அப்படி செய்தது, பிள்ளைகள் சிறு பிள்ளைகளும் அப்படி செய்திடக்கூடாது, பிள்ளைகளை அப்படி சொல்லி வளர்த்து அதே மாதிரி நாமளும் இந்த காரியம் இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உலகத்துல நடைமுறையில வந்து நிறைய. அதனாலதான் அவர் சொல்றாரு, நீ பாத்துக்கப்பா, நீ வந்து உனக்கு வந்து வரும்போது அது கஷ்டம் தெரியுது இல்ல, அந்த கஷ்டம் வந்து பிறருக்கு அது வந்து அது வந்து அப்போ அவங்களுக்கு வந்தா எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சு துண்ணாமை வேண்டும் பிறன்கண் செயல். அந்த மற்றவனுக்கு அதை நீ செய்கிறார் அப்படின்னா இது பண்ணிடுறார். அவேர்னஸ் வேணும். ஒரு மனிதன் வந்து சும்மா வாழக்கூடாது, அவேர்னஸோட வாழணும். என்ன ஏது உலகம், மக்கள் என்ன செய்யணும், எது தீங்கு எது நல்லது அப்படிங்கிற அந்த இதுகளெல்லாம் வந்து அதை பார்க்கணும். அப்படி பார்த்தா தான் துண்ணாமை வேண்டும் பிறன்கண் செயல். ஆனா வந்து அப்பந்தான் நாம வந்து இது இந்த ஒரு காரியத்துக்காக மட்டும் இல்லை, எல்லா எவ்வளவோ காரியங்கள் இருக்கு. நாம வந்து நமக்கு வலி இருக்கிற எந்த காரியத்தையும் நாம பிறருக்கு செய்யக்கூடாதுன்னு நினைக்கிற அந்த பக்குவம் வந்து வரமாட்டேங்குது. அடுத்தவனுக்கு தீங்கு செய்யறான், ஆனா உனக்கு வரும்போது நீ எவ்வளவு வலிக்கு உனக்கு, அதான் சொல்றேன். அப்போ வந்து பாருங்க, அருவினான் ஆகுவது உண்டோ, பிரிதின் கை பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை. அதனாலதான் அவர் அதை சொல்றாரு, அடுத்தால இதை சொல்றாரு. சரி நண்பர்களே, அடுத்து என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.